நம்மளை சுற்றி இருக்கிற பல பேருக்கும் நம்மளை பிடிக்கலாம், பிடிக்காமலே போகலாம். இதுக்கு பெருசாக காரணம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஆனால் நம்மளோட சில பாடி பார்ட்ஸ்க்கு இந்த ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் சுத்தமாக பிடிக்காது. அது என்னென்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வர்றது ஸ்கின்னு. ஸ்கின்னுக்கு சுகர் சுத்தமாக பிடிக்காதுங்க. ஏன்னா கொலாஜனை வந்து பிரேக் டவுன் பண்ணி ஏஜிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாகும். போன்ஸுக்கு கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் சுத்தமாக பிடிக்காது. சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், சோடாலாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் ரெகுலர் பேசிஸில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் போன்ஸ் எல்லாம் ரொம்ப வீக் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஈசோஃபேகஸ், உணவு குழாய்க்கு ஹாட்டாக குடிக்கிற எந்த ட்ரிங்க்ஸோ ஃபுட்டோ பிடிக்காது. ரொம்ப சூடாக சாப்பிட்றீங்கன்னா அது இப்போவே வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது உங்களோட உணவு குழாயை பாதிக்கும். அடுத்து நம்மளோட ஸ்டொமக்குக்கு high fatty food items, high salt content இருக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ் சுத்தமாக பிடிக்காது. லங்ஸுக்கு ஸ்மோக்கிங் பிடிக்காது, லிவருக்கு ஆல்கஹால் பிடிக்காது, இன்டெஸ்டைனுக்கு டீப் ஃப்ரைடு ஃபுட் ஐட்டம் சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அது டைஜஷனை பயங்கரமாக ஹேம்பர் பண்ணும். அடுத்து கிட்னிஸ்க்கு வந்து ப்ராசஸ்டு ஃபுட், அதாவது canned foods, chips, bakery items, ஜங்க்கெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா மெயினான ஃபில்ட்ரேஷன் அங்கே தான் நடக்குது. அதனால் கிட்னிஸ்க்கு இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் கண்டிப்பாக பிடிக்காது. ஸோ இதெல்லாம் ரெகுலர் பேசிஸில் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாத்தையும் கம்மி பண்ணிவிடுங்க. அக்கேஷ்னலாக எடுக்கிறது பிரச்சனை இல்லை. பட் சிலர் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே வந்து ஒரு அன்ஹெல்த்தியான ஒரு டயட் அண்ட் லைஃப் ஸ்டைல்லே இருப்பாங்க. அதனாலே தேர்ட்டி ப்ளஸ்லேயே அவங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடும். இதில் மெயினாக நம்ம பார்க்குறது இந்த ஓவர் வெயிட் தான். நிறைய பேர் வந்து இப்போ உடல் பருமன பருமன் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால வெயிட் லாஸ்க்காக நிறைய ட்ரை பண்ணுவாங்க. அதில் பேசிக்காக விட்டுருவாங்க. டயட்டை விட்டுட்டு நான் வந்து எக்ஸசைஸ் போகிறேன், ஜாகிங் போகிறேன், ஜிம்முக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் பேசிக்காக இருக்கிற விஷயத்த சரி பண்ணால் மட்டும்தான் மற்றது எல்லாமே வந்து சரியாகும். இது உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, ஏதாவது கேட்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு ஹெல்த் அப்டேட்ஸ் வரும்.